இருக்கு. திருமணத்துக்கு நிறைய உலகங்களும் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஆலயங்கள் இருக்கு. நான் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஆலயங்கள் ஒரு மூணே மூணு ஆலயங்கள். அந்த ஆலயங்களுக்கு போய் நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் கைகூடும். இது மாற்று ஒன்று சந்தேகமே இல்லை. கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் கட்டாயம் நடந்தே தீரும். இது இறைவனோட தீர்ப்பு, அந்த கோயிலோட தீர்ப்பு. இந்த மண்ணை மெரிடா உனக்கு திருமணம் உண்டுன்னு அந்த தெய்வீக ஆலயங்கள் சொல்லுது. அது எந்த கோயில் அப்படின்னு சொன்னா, முதல் கோயில் தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகில் திருவிழிமழலை. திருவிழிமழலை அந்த ஊருக்கு பேரு மாப்பிள்ளசாமின்னு பேரு. அந்த சுவாமி பேர் வந்து கல்யாண சுந்தரேஸ்வரர். கல்யாண சுந்தரேஸ்வரர். இந்த கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டீங்கன்னா அந்த சாமி பேரே மாப்பிள்ளை சாமின்னு பேரு. அந்த சுவாமி வந்து எல்லா கோயிலையும் நீங்கள் சிவலிங்கமாக பார்த்துருப்பீங்க. சிவன் கோயில் கோயில் போனால் அம்பாள் இருக்கும், சிவன் லிங்கமாக இருக்கும். அந்த கோயிலுக்கு போனால் சிவன் பார்வதி ரெண்டுமே உருவமாக இருப்பாங்க, தாலி கட்டிக்கிட்டு.